நண்பர்களுக்கு வணக்கம். ஆடி முடிஞ்சு ஆவணிக்குள்ளே வந்தாச்சு. அங்கங்கே பரவலான மழை இருந்தாலும் நம்ம கனவு தோட்டம் பக்கம் வருண பகவான் விசிட் பண்ணாமலே தான் இருந்தார். இந்த வாரம் தான் ஒரு உருப்படியான மழை ஆரம்பிக்கலாங்களா ஆடிப்பட்டத்தைங்கிற மாதிரி நம்ம தோட்டத்தை சுற்றி இருக்க மக்கள் எல்லாருமே நிலத்தை உழுது விட்டு பருத்தி விதெல்லாம் வாங்கி வச்சு மழைக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் மடமடான்னு எங்கே பார்த்தாலும் பருத்தி தட்டு விதைக்கிற வேலை தான் போயிட்டுருக்குது. நானும் என்னோடய ஆடிப்பட்டம் வேலைகளை தோட்டத்தில் ஆரம்பித்தாச்சு. விதைகள் எல்லாத்தையும் போன வாரம் தான் நாற்று எடுக்கிறதுக்கு நர்சரி ட்ரேயில் போட்டு விட்டுருக்கேன். வர ரெண்டு மூணு வாரத்துக்கு முழுக்க தோட்டத்தில் தான் வேலைகள் இருக்குது. களை எடுக்கணும், பாத்திகளெல்லாம் ரெடி பண்ணணும். ஆடிப்பட்டத்துக்குள்ளே குதிக்கிறதுக்கு முந்தி தோட்டம் எப்படி இருக்குது, பழ மரங்களோட வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு கவரேஜை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே ஆடிப்பட்டம் திட்டங்கள் பற்றியும் பேசலாம். தோட்டத்தில் ஒரு மழை கொடுக்குற அழகுக்கும் புத்துணர்வுக்கும் ஈடு இணையே கிடையாதுங்க. மயில் தோகை விரித்து ஆடுற மாதிரி மரம் செடிகள் எல்லாமே அவ்வளோ அழகாக ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இலைகள் மேலே இருக்கிற ஒரு மழைத்துளி கூட அழகு தான். இந்த அளவுக்கு பச்சை காட்டி இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம என்ன பண்ணாலும் தோட்டம் மாறாது. நல்ல ஒரு மழை தோட்டத்தில் எப்போவுமே கொண்டாட்டம் தான். ஆச்சரியமாக எல்லா மாங்கன்றுகளும் இந்த மழை காலத்தில் நல்லா தளிர் விட்டுருக்கு. பொதுவாக சம்மரில் தான் மாமரம் தளிர் விடும். மழை காலத்தில் தளிர் விட்டு நான் பெருசாக பார்த்ததில்ல. பங்கனப்பள்ளி மறுபடி பூக்கவே ஆரம்பிச்சிட்டு மழைக்கு கொஞ்சம் முந்தி சம்மர் மாதிரி தான் ஜூலை ஆகஸ்ட்டில் வெயில் இருந்துச்சு. ஒரு வேளை கன்ஃபியூஸ் ஆகி சம்மர் வந்துட்டுப்பா அப்படின்னு நினச்சிட்டோ என்னவோ நாலு மாதத்தில் மறுபடி பூ விட்டுருக்கு. வழக்கம் போல் எல்லாத்தையுமே கிள்ளி போட்டேன். எதுக்கு இப்போ அவசரம், கொஞ்சம் வளர்ந்துக்க அப்புறம் காய்க்கலான்னு சொல்லி வச்சுருக்கிறேன். பங்கனப்பள்ளி தொடர்ச்சியாக ஒரு நல்ல வளர்ச்சியை காட்டிட்டு வருது. நம்ம தோட்டத்தில் காய்க்க போகிற முதல் மாமரம் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். செந்தூரம் சம்மரில் இலைகளெல்லாம் வெளியேறி போய் ரொம்ப மோசமாக தான் நின்றுட்டு இருந்தது. இது விதை போட்டு கொண்டு வந்த செடி. ஒட்டு மரமாக வேணான்னு கொஞ்சம் தேடி பார்த்து வாங்கி வச்சது. அதனால் அதுவே தேறி வரட்டும் அப்படின்னு அப்படியே விட்டுருந்தேன். இப்போ மறுபடியும் அருமையாக தளித்திருக்கு. இனி மழை காலத்தில் கொஞ்சம் பிடிச்சி வருதான்னு பார்க்கலாம். மூவாண்டன் பங்கனப்பள்ளிக்கு அப்புறம் அருமையாக வந்துட்டு இருக்க ஒரு மரம். இதுவும் விதை போட்டு கொண்டு வந்த நாட்டு ரகம்தான். ஆரம்பத்தில் கொஞ்சம் திணறிட்டு தான் இருந்தது. இப்போ நல்லா பிடிச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் நல்ல ஒரு பெரிய மரமாக வந்து நல்ல ஒரு விளைச்சல் கொடுக்குற ஒரு ரகமாக கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீளமும் நல்லா தளிர் விட்டுருக்கு. இமாம் பசந்த் சம்மரில் கொஞ்சம் தளிர் விட்டுருந்தது, இப்போ அப்படியே தான் நிற்குது. இது கொஞ்சம் மெதுவாக திணறி தான் வரும்னு நினைக்கிறேன். காயாமல் அப்பப்போ தளிர் விட்டுருது. அதனால் தேத்திடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. போன வருஷம் ஆரம்பித்ததில் மல்லிகா மட்டும்தான் அப்படியே போன்சாய் மாதிரி நின்றுட்டு சரி நீ தேராது அப்படின்னு எடுத்துட்டேன். இப்போ அதே இடத்துல சென்னையிலேருந்து நம்ம அருண் டெரஸ் கார்டன் தம்பி அருண் கொடுத்த ஒரு மாங்கன்றை தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். சடாபாகருங்கிற ஒரு மாரகம் இது. இதுவும் ஒரு போன்சாய் மாதிரி ரொம்ப நாள் பேக்கில் இருந்து போச்சு.
போன வருஷம் வாங்கினது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்ரின்டெக்ஸ்க்கு கோயம்புத்தூர் வரும்போது கொண்டு வர மறந்து போய் அங்கேயே வச்சுட்டாங்க. சில மாதங்கள் அப்படியே இருந்தது. அப்புறம் கிழங்கு திருவிழாவோட எனக்கு வந்து சேர்ந்துச்சு. நான் சம்மராக இருக்குன்னு வைக்காமல் மறுபடியும் லேட் பண்ணி ஒரு வழியாக இப்போ தான் வச்சு விட்டுருக்கேன். நான் தோட்டத்துக்கு கொண்டு போய் ஒரு ரெண்டு வாரம் அப்படியே தண்ணி விடாமல் வச்சு வாடி போய் மறுபடியும் இப்போ தான் உயிர் கொடுத்து வச்சுருக்கிறேன். வச்சு விட்டதுக்கப்புறம் இந்த மழைக்கு தளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. இனி பிடிச்சி வந்துடும்னு நினைக்கிறேன். இமாம் பசந்த், சடாபாகர் எல்லாமே ஒரு ஒட்டு ரகம்தான். என்ன தான் ஒட்டு ரகமாக வச்சு கலர் கலராக ரகரகமாக கொண்டு வந்தாலும் விதை போட்டு தானாக முளைச்சி வர மரங்கள் எப்போவுமே சிறப்பு தான். நீங்கள் பார்க்குற இந்த மரம் எங்கள் கிராமத்தில் நம்ம வீட்டில் நிற்குது. சாப்பிட்டுட்டு போட்ட மாங்கொட்டை ஒன்று தானாக முளைச்சி நிற்குதுன்னு அம்மா எடுத்து வச்ச ஒரு கன்று இது. சும்மா வச்சு விட்டதோட சரி, இன்றைக்கி வரைக்கும் இதுக்கு சாணி உரம் கூட போட்டது கிடையாது. போன வருஷம் சுத்தமாக மழை இல்லை, மரம் பட்டு போயிருமோங்கிற நிலமையில தான் நின்றுட்டு இருந்தது. ஆனால் வருஷம் வருஷம் சிறப்பான ஒரு விளைச்சலை கொடுத்துரும். இந்த வருஷமும் சூப்பரான ஒரு விளைச்சலை கொடுத்துருக்கு. ரொம்ப முக்கியமாக இந்த விளைச்சலை இந்த ஆகஸ்ட்டில் எடுத்தது. ஒரு ஆஃப் சீசனில் இப்படி ஒரு அறுவடை கொடுக்குற ரகங்கள் ரொம்ப குறைவு தான். பழம் என்ன ரகம்னு சரியாக தெரியல. அள்ளிட்டோம்லங்கிற மாதிரி ஒரு விளைச்சல் தான் சொல்லணும். ஒரு பழம் ஒரு கிலோ சைஸ் கூட வரும். பழம் அவ்வளோ இனிப்பாக இருக்கும். உரம் கிடையாது, தண்ணி கூட பெருசாக பாய்ச்சது இல்லை. எந்த வளர்ச்சி ஊக்கி பூச்சி வரட்டின்னு எதுவுமே பார்க்காத மரம். இதுதான் இயற்கையோட மேஜிக். ஒரு சில இடங்களில் ஏழு எட்டு மாரகங்களெல்லாம் ஒரே செடியில் ஒட்டு போட்டு கொடுக்குறாங்க. அது மாதிரி ஒன்று வாங்கி வைங்கன்னு ஒரு சில நண்பர்கள் எனக்கு பரிந்துரை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரே மரம் ஒவ்வொரு கிளையிலையும் வேறு வேறு மாம்பழம். இல்லை மல்கோவா வேணுமா தெற்க போதில் அந்த கிளையிலேருந்து பறிச்சிக்க, மல்லிகை வேணுமா வடக்க போதில் அதுலேருந்து பறிச்சிக்கன்னு எட்டு திசைக்கும் எட்டு விதமான மாம்பழம். சூப்பரில். இந்த பிச்சைக்காரன் பாத்திரம் மாதிரி ஏழு வீட்டு சாப்பாடும் ஒரே தட்டில். இதை பார்க்கும்போது இயற்கையை ஓவராக டார்ச்சர் பண்ணுறோமோன்னு கூட தோணும். மரமே கன்ஃபியூஸ் ஆகி மல்கோவாயும் மல்லிகாவையும் மிக்ஸ் பண்ணி ஒன்று கொடுக்கும். ஒன்று மரம் கொஞ்ச நாளையிலே காய்க்காமல் போயிடும், இல்லை மாம்பழம் ருசியே இல்லாமல் ஒரு வெரைட்டி வந்து சேரும், இல்லைன்னா மரம் சீக்கிரமே பட்டு போயிடும். இதுதான் நடக்கும். நண்பர் ஒருவர் இது மாதிரி ஒன்று வாங்கி வச்சு பழம் ருசியாகவே வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஒரே மரத்தில் ஏழு எட்டு மாரகங்கள்னு ஓவராக பேண்டேஜ் போட்ட மரமாக இல்லாமல் விதை போட்டு தானாக வளர்கிற மரங்கள் தான் இயற்கை நமக்கு கொடுக்குற பரிசு. அதுக்கு ஆயிலும் கட்டி பராமரிப்பும் தேவையில்லை, பழமும் அருமையாக இருக்கும். அது மாதிரியான ஒரு மரம் தான் இது. ரொம்ப நாளாகவே இதுலேருந்து ஒரு கன்று ரெடி பண்ணி வைக்கணும்னு நினச்சிட்டு இருப்பேன். இந்த தடவை கொஞ்சம் மாங்கொட்டைங்களையும் சேகரித்து வச்சுருக்கிறேன். அதை முளைக்க போட்டு நாற்று வந்ததும் ஒன்றை கண்டிப்பாக தோட்டத்தில் வச்சு விடலான்னு இருக்கிறேன். அரை ஏக்கரை வச்சுக்கிட்டு நமக்கு இது கொஞ்சம் பேராசை தான். இனி தான் இதுக்குன்னு ஒரு இடத்த தேடி பிடிக்கணும். பலா வச்சு விட்ட ரெண்டுமே கலக்கலாக வந்துட்டுருக்கு. எந்த குறையும் இல்லாமல் ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப திருப்தியாக வந்துக்கிட்டு இருக்க மரங்களில் பலாவும் ஒன்று, மஞ்சள் ஒன்று, ஆரஞ்சு ஒன்று வச்சுருக்கிறேன். இது இன்னும் ரெண்டு வருஷத்தில் காய்க்க ஆரம்பிக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
வாழை ஏற்கனவே சொன்ன மாதிரி சுத்தமாக ஃபோக்கஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். செவ்வாழை சும்மா சாம்பிளுக்கு ரொம்ப குட்டியாக இந்த வாரம் ஒரு தார் விட்டுருக்கு. இந்த செவ்வாழையை எடுத்து நடவே இல்லை, பக்க கன்று அப்படியே வளர்ந்து தார் விட்டுருக்கு. மொத்தமாகவே ஒரு பத்து பழம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இதில் பக்க கன்றுகள் நிறையா இருக்குது. எடுத்து ஒரு இடத்துல வச்சு விட்டால் அருமையாக வந்துடும். கோழி கூடம் இந்த வாரம் பார்த்தா அதுவும் ஒரு சின்ன பூ விட்டுருக்கு. இது எல்லாமே தண்ணி சரியாக விடாமல் அப்படியே நின்ன மரங்கள். அதனால தான் இப்படி மினியேச்சர் தாரெல்லாம் விட்டுட்டுருக்கு. மற்ற வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வாழை பக்கம் வரலான்னு இருக்கிறேன். கொய்யா எல்லாமே நல்லா வந்துட்டுருக்கு. இது நம்ம வீட்டு கொய்யாலேருந்து நாற்று ரெடி பண்ணி தோட்டத்தில் வச்சு விட்டது. இப்போ ஒரு முழு மரமாக நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. மாவு பூச்சி தொல்லை பெருசாக இல்லை, பிஞ்சுகள் நிறையவே தெரியுது. கொய்யாவோட சீசன் இதுதான். வீட்டில் இருக்க கொய்யாவும் இப்போ நிறைய பழங்கள் கொடுத்துட்ருக்கு. இந்த கொய்யா சிறப்பாக முளைக்கும். எங்கள் வீட்டில் எந்த சின்ன தொட்டி க்ரோ பேக் பார்த்தாலும் இந்த கொய்யா தான் முளைச்சி நிற்கும். கொய்யா விதை முளைக்கிறதுக்கு ஒரு மாதம் கூட ஆகலாம். கொஞ்சம் பொறுமையாக கொண்டு வந்தால் ஈஸியாக முளைக்கும். சில நண்பர்கள் நம்மக்கிட்ட வாங்கி நாட்டெல்லாம் ரெடி பண்ணி ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிருந்தாங்க. நாட்டு சிவப்பு கொய்யா விதை தேவைப்படுற நண்பர்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். அதே மாதிரி எங்கள் வீட்டு முருங்கையிலேருந்து விதை போட்டு கொண்டு வந்த முருங்கை செடி எல்லாமே சூப்பராக வர ஆரம்பிச்சிருக்கு. எப்படி பழச்சி வருமோன்னு ஒன்றுக்கு மூணாக வச்சு விட்டேன். இப்போ எல்லாமே நல்லா வந்துட்டுருக்கு. இனி ஒன்றை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் எடுத்துடணும். நாட்டு முருங்கை விதை போட்டு கொண்டு வந்தால் எவ்வளோ நாளையில் காய்க்குது, எந்த அளவுக்கு விளைச்சல் கொடுக்குதுன்னு பார்க்கலான்னு கொஞ்சம் ஆவலாகவே இதை வளர்த்துட்ருக்கேன். பப்பாளி சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலை. போன வருஷம் ஒரு பப்பாளி அருமையாக விளைச்சல் கொடுத்துட்டு இருந்தது. அப்புறம் அது ஏதோ ஹைப்ரிட் மாதிரி இருக்குன்னு யாரோ சொல்ல சுத்தமான நாட்டரகம் வாங்கி வைக்கலான்னு வெளியே இருந்து விதை வாங்கி போட்டு விட்டேன். அதில் அதிகமாக ஆண் பப்பாளி தான் வந்து சேர்ந்துருக்கு. ஊரில் பொண்ணுங்க எண்ணிக்கை தான் கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பப்பாளியில் கூட அப்படி தான் போல், ஒரே ஆம்பளை பிள்ளைங்களாக தான் வர்றாங்க. மற்ற பப்பாளியும் அவ்வளோ சிறப்பாக வரல. இந்த மழைக்கு அங்கங்கே தானாக ஒரு சில பப்பாளி செடிங்க முளைச்சிருக்கு. அதை எடுத்து வச்சு பார்க்கலான்னு இருக்கிறேன். சீத்தாவில் சிவப்பு சீத்தா சிறப்பாக பிஞ்சு பிடிச்சிருக்கு. ஆனால் மாவு பூச்சி தொல்லை ஓவராக ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு வருஷம் மாவு பூச்சி தொல்லைலாம் பெருசாக சீத்தாவில் இருந்ததே இல்லை. இந்த வருஷம்தான் அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. வெறுத்து போகிற அளவுக்கு மாவு பூச்சியும் கட்டரும்பும் சேர்ந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க. கொஞ்சம் வேப்பனெல்லாம் தெளித்து பார்க்கணும். இந்த தடவை பழங்கள் ரொம்ப திரட்சியாக வரல, கொஞ்சம் சின்ன பழங்கள் தான். பழங்கள் ரெடியானதும் விதைகள் கேட்குற நண்பர்களுக்கு கொடுக்கலாம். பெரிய நெல்லி அட்டகாசமாக வளர்ந்துட்டுருக்கு. இதை பார்க்கும்போதெல்லாம் இப்படி வச்ச ஒரு செடி எப்படி ஒரு மரமாக வளர்ந்துட்டுன்னு ஒரு சந்தோஷத்தை எப்போவுமே கொடுக்கும். கொஞ்சம் காட்டுத்தனமாக வளர்ந்துட்டுன்னே சொல்லலாம். அடிக்கிளைகளை அதிகமாக விட்டுட்டேன்னு நினைக்கிறேன், ரொம்ப அடர்ந்து போய் கிடக்குது. இந்த வாரம் தான் கீழே இருக்க கிளைகளெல்லாம் வெட்டி விடலான்னு இருக்கிறேன். சேனல் நண்பர் ஒருத்தர் மொத்தமாகவே கவாத்து பண்ணி விட சொல்லியிருந்தாங்க. கவாத்து பண்ணி விட்டால் தான் பூ பிடிக்கும் அப்படின்னாங்க. இந்த ஒரு தடவை அப்படியே விட்டு பார்க்கலான்னு இருக்கிறேன். இந்த மரம் போன வருஷம் ஓரளவுக்கு நிறைய பிஞ்சு பிடிச்சிருந்தது. இந்த வருஷம் ஒரு முழுமையான விளைச்சலை கொடுக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
அவக்காடோ சம்மரில் கொஞ்சம் தோண்டு போயிருந்துச்சு. இப்போ இந்த மழை ஆரம்பித்ததும் செழிப்பாக மாறி இருக்குது. விளைச்சலுக்கு ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க ஒரு மரம் இதுதான். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கொடுத்ததில்ல. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் ஒரு அறுவடை வீடியோ கொடுத்துடலான்னு நினைக்கிறேன். மாதுளை வச்சு விட்ட ரெண்டு செடியுமே நல்லா வந்துட்டுருக்கு. வாட்டர் ஆப்பிளும் அருமையாக வந்துட்டுருக்கு. சீக்கிரமே காய்க்கும்னு நினைக்கிறேன். சப்போட்டா, எலுமிச்சை எல்லாமே நல்லா இருக்குது. தென்னையில் வண்டு தொல்லை இருந்தாலும் அது ஒரு பக்கம் ஓட்டையை போட்டுட்டு போகுது. நான் பாட்டுக்கு வளர்ந்துட்டு வரேன் அப்படின்னு வளர்ந்துட்டு வர்றாங்க. மற்ற மரங்களும் தோட்டத்தில் இந்த மழைக்கு சிறப்பாக வந்துட்டுருக்கு. மொத்தத்தில் மரங்களோட வளர்ச்சியை பார்க்கும்போது மெது மெதுவாக நம்ம தோட்டம் ஒரு உணவு காடாக மாறிட்டு இருக்குங்கிறது புரியுது. நமக்கும் மற்ற உயிர்களுக்கும் அழகான ஒரு வாழ்விடத்தை உருவாக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் நம்ம நேரத்தை கொடுத்தா போதும், இயற்கை நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அழகான ஓவியத்தை உருவாக்கி அதில் நம்மளையும் வச்சு வரைஞ்சி கையில் கொடுத்துரும். நான் முடிஞ்ச அளவுக்கு நேரத்தை கொடுக்குறேன். இயற்கை ப்ரஷ் வச்சு மெது மெதுவாக வரைய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு சில வருஷங்களில் சிறந்த ஒரு ஓவியமாக நம்ம தோட்டம் மாறும். தோட்டத்தோடு சேர்ந்து நம்ம வாழ்க்கையும் ஒரு ஓவியமாக அதில் இருக்கும். அதுக்கான உழைப்பு தான் நம்ம தோட்டத்தில் செலவிடுற நேரங்கள். இடம் இருந்தால் இன்னுமே பல மரங்கள் சேர்க்கலாம். இப்போதைக்கு பிடிச்ச மரங்கள், அத்தியாவசியமான மரங்கள், வருங்காலத்துக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கிற மரங்கள்னு மட்டும் பார்த்து வச்சுட்டு வர்றேன். மற்றபடி ரகரகமாக வைக்கணும்னா ரம்புட்டான் அது இதுன்னு எக்கச்சக்கமாக வைக்கலாம். அதை விட கூட ரெண்டு மா இல்லை பலா மரம் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்குங்கிறது என்னோடய கருத்து. அதுக்கு தான் ரகரகமாக ஆரம்பிக்காமல் மா பலான்னு கிடைக்கிறப்போ சிறப்பான ரகங்களை ஆரம்பிச்சிட்ருக்கேன். இந்த ஆடிப்பட்டம் வேலைகள் இந்த மழைக்கு அப்புறம் வேகம் பிடிச்சிருக்கு. இந்த சீசனோட புதிய மேட்டு பாத்தியும் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு தேவையான சொட்டு நீர் பாசனம் எல்லாமே அமைச்சாச்சு. கூடவே ட்ரிப்பில் போராடிட்டு இருந்த வோல்டேஜ் பிரச்சனை தீர்வுக்கு பிஆர்வின்னு சொல்கிற pressure relief valve பொருத்தியாச்சு. இதை பற்றின விரிவான ஒரு வீடியோ சீக்கிரம் கொடுக்குறேன். ஒரு சில நண்பர்கள் தோட்டத்தோட கடைசியில் புதுசாக வாங்கின இடத்துல ஒன்றுமே பண்ணலையான்னு கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் பட்ஜெட் பிரச்சனை, இதில் கையை வச்சா ஒரு சில லட்சங்கள் காலியாகும். அதனால் இன்னும் ஒரு வருஷம் எதுவுமே பண்ண வேணான்னு அப்படியே விட்டுருக்கேன். நல்ல ஒரு திட்டமிடலோட சிறப்பாக ஆரம்பிக்கணும். அதுக்கு இன்னும் ஒன்று ரெண்டு வருஷம் ஆயிரும். ஆடிப்பட்டத்துக்கு இந்த தடவை நிறைய சோதனை முயற்சிகள் திட்டமிட்டிருக்கேன். ஒரு நூறு விஷயம் யோசித்தா ஒரு பத்தாவது பண்ணுறதுக்கு நேரம் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம். எங்கள் வீட்டுக்கு தேவையான மஞ்சள் பொடி தோட்டத்துலேருந்து வருஷம் வருஷம் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி வத்த பொடியும் இந்த வருஷத்துலேருந்து எடுக்க முடியுமான்னு நிறைய மிளகாய் ஆரம்பிக்கிறேன். மிளகாயில் இலை சுருட்டலுக்கு நம்ம தோட்டத்தில் குறைவில்லை, இருந்தாலும் ஒரு முயற்சி தான். புதுசாக ரெடி பண்ணியிருக்க இந்த மேட்டுப்பாத்தியில் நிறையா புதிய ரக தக்காளி, கத்திரி, மிளகான்னு ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். விதை சேகரிப்புக்குன்னு கூடுதலாக ஃபோக்கஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். இப்படி நிறையா லிஸ்ட்டில் இருக்குது. ஒன்றொன்னா ஆரம்பித்து வீடியோ கொடுக்குறேன். உங்கள் ஊரில் மழை எப்படி, ஆடிப்பட்டம்லாம் எப்படி போயிட்டுருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.